மாறி போச்சு சார். ரேஷனுக்கு போனா பருப்ப காண, கோயிலுக்கு போனா செருப்ப காண, ஹாஸ்பிட்டல் போனா உறுப்ப காண, பல சாமியார் போனா கற்ப காண சார்.
அங்கேதான் காணாம தெரியுது இல்ல. அப்புறம் சாமியார்ட்ட போய் புள்ள குடி சாமி புள்ள குடி சாமினா கொடுத்து போட்டானே எஃப்ஐஆர் போடுறது.
ஏதாவது வந்து பக்கத்துல வந்து அந்த பூவை என் தலையில வைக்கும் பொழுது என் முகம் மலர்வதை அவரால் பார்க்க முடியாதுங்கிற ஒத்த காரணத்தினாலதான் பூவே வச்சு விடுறதில்ல நடுவர் அவர்களே.
அவன் இந்த 25 ரூபா ஒரு முளை பூவுக்கு கஞ்சத்தனம் பண்ணிக்கிட்டு வாங்கிட்டு வராமல் இருந்திருக்கான். இதுக்கு நியாயப்படுத்தி இந்த பூ மலரும் போது இவ முகம் மலருவது தெரியாமல் போயிடும்.
சார் மனை
பொம்பளையாள் கண்ணீரை தொட்டு வச்சு பார்த்தீங்கன்னா லைட்டாக உப்பு கரிக்கும். ஆம்பளையாள் கண்ணீரை தொட்டு வச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப உப்பு கரிக்கும்.
எப்படி
பொம்பளை எந்த நேரமும் அழுது அழுது அந்த கண்ணீர் ரொம்ப சப்ளிக்காக போயிருக்கும். ஆம்பளை கண்ணீர் எப்போவாவது அழுகுறதுனால அது கொஞ்சம் எஃபெக்டாக திக்காக இருக்கும்.
சார்? இங்க இருங்க.
Namakkal 24x7 மண்ணின் மனசாட்சி.
போய் கம்மையில் கழுவிட்டு வாமா. இப்போ இந்த வாய்க்கால கழுவிட்டு வா.
சாரல்.
சாரல் உங்கள் அண்ணன் தானே, அவர் வேறு இடத்துல சாரல் போட போகிறார்.
ஆமா,
ஏற்கனவே ஊரல் போட்டால் உஷாரா இருங்க.
எங்க அண்ணன் மிட்டாயை கடிச்சு கொடுத்தா கூட நான் சாப்பிடுவேன்.
அவன் எச்சியை துப்பி தான் கொடுப்பேன் ரொம்ப பேருக்கு. அவன் சும்மா கொடுத்தாலே பாதி எச்சி இதில் இருக்குது, இதில் என்ன எச்சி துப்பி கொடுக்குறது.
Hello hello hello,
hello hello, இங்கே சரியாக டவர் கிடைக்கல, மேடைக்கு பின்னாடி வாங்க.
எதுக்கு?
அங்கே தாம்மா டவர் கம்பி ஊண்டியிருக்காங்க.
Hello sick, ஹலோ சிக்.
நீ அவசியம் வாடா. செக்கு கிடையாதுமா, இங்கே கேஷ் தான் தர்றதா சொல்லியிருக்காங்க.
அண்ணா நல்லா வெயிட்டா வைங்கண்ணா.
ஆமாண்ணே, 4 கிலோ கல்ல கட்டி தொங்க விடுனேன். அதில் அதை வச்சு 7 வருஷம் ஆச்சு.
அதை நடுவர் தலையில வைங்கண்ணா. நான் எவ்வளோ நேரம் பேசணும்?
இங்கே காலையில் 4:30க்கு மொதல் பஸ் வரும், அது வரைக்கும் பேசுங்க.
நீங்க இருப்பீங்களா?
நாங்கள் இப்போ வண்டியை கிளப்பிடுவோம்.
ஆடியோக்காரண்ணா இருப்பாரா?
அவர் நாளைக்கு தான் போவார்.
அப்பனா எனக்கு டபுள் பேமெண்ட் ஆகும்.
இன்னைக்கு ஒரு பேமெண்ட்டுக்கே வழி இல்லை.
எங்க அண்ணனுக்கு, என் தம்பி, மூத்த அண்ணன், நட அண்ணன், அக்காக்கள்.
இவ உங்கள் அண்ணனா? அண்ணே தம்பி. அப்போ நான் என்ன தாய் மாமனா?
தாய் மாமனா நிறைய செலவாகும் சார்.
அப்படின்னா அந்த போஸ்டர் நான் ரிசைன் பண்றேன்.
நம்ம தான் சிங்கிள் டீயை யாருக்கும் வாங்கி தர மாட்டோமே.
என் பொண்டாட்டி தான் சொல்லியிருக்காதே, கூட்டமா இருக்கிறதுக்கு போவாதரா, டீ வாங்கி கொடுக்கணும்னு.
ஓ, இது நம் குடும்பம் தானே நடுவர் அவர்களே.
நம் குடும்பம் நாரி 6 மாசம் ஆச்சே. அது
இப்ப நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கம்மா.
நல்லா இருக்கேன். அப்போ என்ன இல்ல, நான் முடியாம இருக்கேன், அதுக்காக தான்.
நான் என்ன முடியாம கிடந்தேன் அப்படின்னா உங்க அப்பனை போய் கேளு, எங்களை கேட்குற
எனக்கு ஓ பாசிட்டிவ் பிளட் ஒரு பாட்டில் தேவைப்படுது.
அப்படின்னா எங்கடா கிடைக்கும் ஓ பாசிட்டிவ் ரத்தம்? இங்கே A1+.
இது ஒத்து வராது அண்ணே. என் அண்ணன் தானே, நீங்க தருவீங்கல்லண்ணே?
ஆ தருவான் தருவான், கடிச்சு தருவான் ரத்தம்.
எனக்கு இப்போ ஹீமோகுளோபின் கம்மியா இருக்கு, அதுக்காக சொன்னேன்.
ஹீமோகுளோபினா கம்மியாக இருக்கு, ஹெச்பியா?
ஆமா, ஹெச்பி.
நம்மளுக்கெல்லாம் இது பெனாசிட்டி போட்டோம், அதெல்லாம் இப்போ ஒரு மருந்து.
என்னது? ஓ, எனக்கு தெரியாது.
ஆ ஆ
ஓகே, ஆரம்பிச்சிடலாமா சார்? தமிழன் புரியாத மொழி பேசுபவனை குருவாக பார்க்கிறான்.
சாமி சரணம் ஐயப்பா.
தமிழன் புரியாத மொழி பேசுபவனை குருவாக பார்க்கிறான், சரியாக தமிழ் பேசுபவனை குருகுருவென பார்க்கிறான்.
ஆஹா, என்ன பிரச்சனையோ?
இவனை பொறுத்தவரை மம்மி, டாடி, ஆன்டி, அங்கிள் என்பது கண்ணியம். இவனை பொறுத்தவரை மம்மி, டாடி, ஆன்டி, அங்கிள் என்பது கண்ணியம். அம்மா, அப்பா, அத்தை, மாமா என்பது அந்நியம். வேண்டாம் தமிழுக்கு நிலை. தாயாம் என் தமிழன்னையை வணங்கி வாதம் தொடங்குகிறேன். நல்லா ஒரு தடவை ஜோரா கை தருங்கண்ணே.
ஆஹா, ஜோர கைதட்டுங்க பாப்பா, கம்பி மேல நடக்கும்.
ஆமா, நான் கம்பியில எடுப்பேன், அப்போ நான் வளையத்துல நுழைவார்.
அவ்வளவு பெரிய வளைய ராநாட்டார் முறுக்கு கம்பியில இல்லைங்கிறான்.
ஆமா, தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று நிரூபித்துக் கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் கொடான கொடி வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்னம்மா சொன்ன?
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.
இது யார் சொன்னது?
நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை சொன்னது.
எப்ப சொன்னாரு?
உயிரோட இருக்கும்போது சொன்னாரு.
அப்ப சொல்லியிருப்பாரு.
ஆமா,
இப்ப சொல்லியிருந்தாருன்னு வச்சுக்க, அதை ரெண்டா கிழிச்சு போட்டுவிட்டு தமிழன் என்று சொல்லடா, தள்ளாடாமல் நில்லடான்னு இருப்பார்.
போட்டுட்டு காலம் மாறி போச்சு சார். ரேஷனுக்கு போனா பருப்ப காண, கோயிலுக்கு போனா செருப்ப காண, ஹாஸ்பிட்டல் போனா உறுப்பு காண, பல சாமியார் போனா கற்ப காண சார்.
அங்கேதான் காணாம தெரியுது இல்ல. அப்புறம் சாமியார்ட்ட போய் புள்ள குடி சாமி புள்ள குடி சாமினா கொடுத்து போட்டானே வேற போடுறது அசந்தா வரும்.
ஏதாவது ஒரு மாற்றம்னா இப்படி ஆயிடுது சார். ஆனா நான் ஏன் பாண்டிச்சேரியில இவ்வளோ தூரம் வந்திருக்கேன்?
என்னம்மா
நான் ஏன் பாண்டிச்சேரியில இவ்வளோ தூரம் வந்திருக்கேன்?
காசு வாங்கிட்டு போத்தேன்.
ஏன் பொண்ணா, நான் என்ன காசுக்காக பேசுற பேச்சாளரா?
ஆமாம்மா, வந்துட்ட போய் கேட்குறேனே.
நடுவர் அவர்களே,
நான் நல்லவன்.
ஊருக்கே தெரியும் சார், நான் என்ன காசுக்காக பேசுற பேச்சாளரா?
ஆமாம்மா. சேச்ச வாங்காம விட மாட்டேம்மா.
எல்லா ஊர்லயும் பணத்துக்கு தான் சார் பேசுவேன். பட் இந்த ஊர்ல மட்டும் எனக்கு பணமே வேணாம்.
டேய், நம்ம பிரிச்சுக்கிறோம்டா, வாங்கடா.
நான் வேணான்னு சொன்னாலும் நீங்க என்ன கொடுக்காதே விட்டுருவீங்க?
அப்படி கொடுத்தாலும் வாங்குற மாதிரி வளர்ந்துருக்கேன்.
அதெல்லாம் பேசுற 18,500
இதுக்கு தான் பழைய பாக்கி வைக்கப்படாதுங்கிறது.
கவர்ல கரெக்டா கொடுக்குற நடுவர்
ஆமா, வீட்டை கொடுத்துட்டு நான் 4 ரோட்ல படுத்து கிடப்பேன்.
வந்தாங்களா சார்? மஞ்சண்ண வந்தால என் உடன் பிறப்பு தான், என் அண்ணன் தான்.
ஆ ஆ ஆ
அதுக்காக தாயா பிள்ளையா இருந்தாலும் வாயு வயிறு வேற தானே நடுவர் அவர்களே.
என்ன இப்படி சொல்றீங்க? வாயு வயிறு வேறையாமுடா. நான் ஒண்ணு நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
என் அண்ணங்கிறதால விட்டு கொடுக்க முடியுமா?
ஆ,
வந்தார்ல, உங்களை பத்தி வர்ணிச்சு ஒரு கட்டிங் வரிகள், ஒரு குவார்டர் வரிகள், ஒரு ஆஃப் வரிகள், ஒரு ஃபுல் வரிகள் உங்களை பத்தி வர்ணிச்சாராங்க.
நீ பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்காங்கன்னு எல்லாருக்கும் தெரியுமா?
சும்மா பாண்டிச்சேரி பாண்டிச்சேரின்னு சொல்லாதீங்க. பாண்டிச்சேரிக்கு தமிழ்நாட்டுக்கு என்ன பெருசா வித்தியாசம்?
இங்கேருந்து 180 கிலோமீட்டர் வித்தியாசம்.
இல்லைங்க, 33 ரூபா தான் வித்தியாசம்.
அடக்குடியார பையன் கரெக்டாக சொல்லுதா?
பாண்டிச்சேரியில நான் வந்திருந்தாலும் நீங்க எப்படிப்பட்ட நடுவர்? 10 பேரானால் பக்காவா டீ வாங்கி கொடுக்கிற நடுவர் நீங்க தானே.
என்ன ஒரு பெருமை.
நியூ இயர் அதுவுமா எல்லாருக்கும் டைரி கொடுத்து சாக்லேட் வாங்கி கொடுத்த நடுவர் நீங்க தானே.
ஆமா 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 ஆமா.
கொடுத்தாரு அப்போ நான் உங்களுக்கும். அப்படிப்பட்ட நடுவரை நான் வர்ணிக்கிறேங்க.
வரணுமா வரணுமா.
ஒரு நிமிஷம் என்ன பாருங்க நடுவர் அவர்களே, ஒரு நிமிடம் என்னை பாருங்கள்.
என்னம்மா? நான் அடுத்த பொண்டாட்டிலாம் பார்க்கறது இல்லைம்மா.
வேற வழியே இல்லை, ஒரு 30 நிமிஷம் என்ன பாருங்க.
அப்படி பார்க்க கூடாது. என் உடன் பிறப்பு எங்க அப்பு அண்ணாவை பாருங்க,
பண்ணா
எங்க அண்ணன் கண்களை பாருங்கள் நடுவர்களே, செவந்திருக்கும்.
இங்கே எவ்வளோ பெரிய யோக்கியம்னு எனக்கு தான் தெரியும்.
என் தம்பியை பாருங்க, அப்படி கண்ணியமா பார்க்கணும். எங்க உமாநாத் அண்ணன் கண்களை பாருங்கள் நடுவர் அவர்களே,
அவன் முக்கா போத மாதிரி தான் இருப்பான். அவன் தான் பார்க்க சொல்கிறேன்.
அப்படி கண்ணியமா பார்க்கணும்.
இவங்கள மாதிரியா?
எஸ், கூலா. Yes, look at me. சச்சின்னா bat, ஜானகினா பாட்டு, சிவாஜினா ஆக்ட், பட்டிமன்ற நடுவர் தேவகோட்டை மகாராஜன் சார்னா ஸ்வீட்டு ஸ்வீட்டு ஸ்வீட் இல்லையா?
இங்கே யாராவது எனக்கு சுகர் இருக்கான்னு கேட்டாங்களா?
ஆமா.
ஸ்வீட்டு ஸ்வீட்டுங்கிற. உண்மையிலே மோசமான வியாதி சுகர் தாங்க.
ஏன் நடுவர் அவர்கள்?
இந்த சுகர் மட்டும் வரக்கூடாதுன்னு வேண்டிக்கங்க.
ம்
நான் மதுரையில் தான் ஒரு டாக்டர்கிட்ட பார்க்குறேன்.
ம்
மாதம் மாதம் விடிய காலை 7 மணிக்கெல்லாம் வெறும் வயிற்றோடு தண்ணியை குடிச்சிட்டு வர சொல்லிட்டார்.
ம்
போன மாதம் போன உடனே இதில் ரத்தம் எடுத்தாங்க.
ம்
எடுத்துவிட்டு டீ கப் மாதிரி ஒரு கப்பு கொடுத்து அதில் யூரின் எடுத்துகிட்டு வாங்க சார்னாங்க.
ம்
பாத்ரூமில் போய் யூரின் எடுத்து சன்னலில் வச்சுப்புட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு தண்ணியை ஊற்றிட்டு கதவை திறந்துட்டு கப்பு எடுக்கிறேன். கப்பு ஓட்டையாக இருந்திருக்கு, பூரா ஒளிவிருச்சு. திருப்பி 1.5 மணி நேரம் தண்ணியை குடிச்சிட்டு உக்காந்துருந்தேன். எப்போ வரும் எப்போ வரும்னு. நான் பரவாயில்ல, புதுசாக ஒருத்தன் டெஸ்ட் பண்ண வந்திருப்பான் போல இருக்கு, அவன்கிட்ட கப்பை கொடுத்துட்டாங்க.
ம்
அவன் அங்கேருந்து தழும்ப தழும்ப பிடிச்சிக்கிட்டு வர்றான். என்ன நிறுத்து பார்த்தாடா டெஸ்ட்டு சொல்ல போகிறாங்க. இது பரவாயில்ல. மஞ்சுநாதன் அங்கே தான் கூட்டிகிட்டு போனேன். ஆளை பார்த்தாங்க, 2.5 லிட்டர் எம்டி மிராண்டா பாட்டில் கொடுத்தாங்க, பிடிச்சிட்டு வாங்கன்னு. அவன் உள்ளேருந்து கட்டுறான், நரசு நிறைஞ்சிருச்சு, என்ன பண்ணுறது?
சுகருள்ள நடுவருக்கு கூட ஃபிகரா வர்ணிச்சு பாட்டு பாட முடியும்னா சொந்த பந்தம் தான் பாசம் தான் முக்கியம்னு சொல்ற Gowthami யால மட்டும்தான் சார் முடியும்.
அப்படியா?
உங்களை வர்ணிச்சு தான் பாட போறேன்ல, நீங்க நம்ம நேரா உட்காருங்க. அண்ணே நீங்க 4 வச்சுங்கண்ணே, நீங்க 5 வச்சுங்க.
சுதி சுதி இவங்க சாதாரண பேச்சாளர் இல்லை, சங்கீத கலாபுருஷன் விருது வாங்கினவங்க.
ஆமா ஆமா ஆமா.
சுதிப்படி தான் பாடுவாங்க. அது என்ன மணிடா? சுடர்மணி. பணியை விளம்பரம்னா பண்டி பயிலடா. அது என்ன மணமணி? கலைமாமணி விருது வாங்கினவங்க, அதனால சுதிப்படி தான் பாடுவாங்க. நீங்கள் 4 வச்சுக்கோங்க, நீ 5 வச்சுக்க, நீ முடிஞ்சதை வச்சுக்க.
ஓகே ஓகே ரைட்ண்ணே, லைட்டாக முடி.
வச்சுருக்காங்க, இல்லாட்டினா ஒத்தி கூட வச்சுருப்பாங்க. மொத்தம் என் மனைவி வர முன்னாடி 60 ஏக்கர் சொத்து, 50 போயிடுச்சு. எங்கே போச்சுன்னே தெரியல. 10 இருக்குது. நான் கல்யாணம் பண்ண முன்னாடி என் மாமியா வீட்டில் 20 ஏக்கர், இப்போ அவள் வீட்டில் 60 ஏக்கர் இருக்குது. இதை மட்டும் எப்படின்னு கேட்டு சொல்லுங்க. இந்த சொந்தை வந்து என் சொத்தை சீரழிச்சது எனக்கு மட்டும்தான் தெரியும்.
சார் எல்லாம் போனாலும் சொத்தா நினைக்கிற உங்க மனைவி உங்க பக்கத்துல இருக்காங்கல்ல சார்.
அவங்க இருக்கிறதுனால தானே இம்புட்டும் போச்சு.
மனைவி பக்கத்துல இருக்கணும் சார். மனைவியும் கணவனும் பக்கத்து பக்கத்துல இருக்கணும்.
எப்படி
உங்க மனைவிக்கு நீங்க பூ வச்சு விட்டுருக்கீங்களா?
வச்சு விட்ருக்கேன்.
அண்ணன் நீங்கண்ணே, நீங்க வாய்ப்பு இல்லை.
ஆ ஆ ஆ ஆ ஆ டேய் டேய், ஏன்டா பதற?
அண்ணன் நீங்கண்ணே, அண்ணா உமாநாத்தண்ணா.
ஓ முண்டாடி தானே பூ வச்ச.
பூ வச்சு விட்டுருக்கீங்க.
இந்த ராணி வீட்டுக்காரர் மட்டும் அதுக்கு பூ வச்சு விடலை.
ஏ
அவர் ஆள் வளர்த்தி குனிஞ்சு கொண்டே காணாம தேடி இருக்கார். அதோட வேணாம் விட்டுட்டார்.
ஆனா கல்யாணம் ஆகி எனக்கு 8 வருஷம் ஆகுது. பட் ஏன் மாமா எனக்கு இதுவரையும் பூ வாங்கி வச்சு விட்டதே கிடையாது.
ஏன், என்ன காரணம்?
ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா?
ஏன் ஏன்
பூவை வாங்கிட்டு வந்து பக்கத்துல வந்து அந்த பூவை என் தலையில வைக்கும் பொழுது என் முகம் மலர்வதை அவரால் பார்க்க முடியாதுங்கிற ஒத்த காரணத்தினாலதான் பூவே வச்சு விடுறதில்ல நடுவர் அவர்களே.
அவன் இந்த 25 ரூபா ஒரு முளை பூவுக்கு கஞ்சத்தனம் பண்ணிக்கிட்டு வாங்கிட்டு வராமல் இருந்திருக்கான். இதுக்கு நியாயப்படுத்தி இந்த பூ மலரும் போது இவ முகம் மலருவது தெரியாமல் போயிடும்.
சார், மனைவிங்கிற உறவு நாங்க வந்ததுக்கு அப்புறம் உங்க குடும்பத்தையே சிக்கனமா நிலைநாட்டுறோம் நாங்க சொல்லவா?
எப்படிம்மா?
ஆண்கள் எல்லாம் தண்ணி அடிச்சுட்டு போடுற ஃபுல் காலி பாட்டில் எடுத்து மேல வைங்க.
இந்த இருக்கு ஃபுல் காலி பாட்டில்
நீங்க குடிச்ச நேரத்துல, நிதானம் இல்லாத நேரத்துல உங்கள்கிட்ட இந்த ஆட்டையை போட்டு நாங்க சேர்த்து வச்ச நகை நட்டுகளை அங்கிட்டு வைங்க. ஒரு நிமிஷம் இருங்க. விடுறதில்ல. 4 பவுன், 4 பவுன்.
210 ரூபா தேராது.
எப்படி உரசாமலே சொல்றீங்க?
நான் வட்டி கடை வச்சிருக்கேன். கவுரிங்கி கல்ரி அணி கைரிங்
இது நீங்க குடிச்சிட்டு போட்ட காலி பாட்டில், அதை நாங்க சேர்த்து வச்ச நகை நட்டு.
ஒரு ஃபுல் பாட்டில் நகை நட்டு.
நம்ம பிள்ளைக்கு கல்யாண காரியம்னா நீங்க குடிச்சிட்டு போட்ட காலி பாட்டில் யூஸ் ஆகுமா, நம்ம சேர்த்து வச்ச நகை நட்டு யூஸ் ஆகுமா? பெண்களை கை தட்டுங்கக்கா, தட்டுங்கக்கா. பெண்கள்லாம் தட்டுறாங்கல்ல, அங்க பாத்தீங்கல்ல?
நியாயமான கேள்வி. இப்போ பிள்ளைக்கு கல்யாணம்னா இந்த குடிச்சிட்டு போட்ட காலி பாட்டில் யூஸ் ஆகுமா, நீங்கள் சேர்த்து வச்ச நகை நட்டு யூஸ் ஆகுமான்னு கேட்குறீங்க.
ம், அவ்வளோதான் சார்.
இப்போ இது வந்து மார்கழி மாதம், தை மாதம்தான் நல்ல முகூர்த்தமெல்லாம் இருக்குது.
ம், ஆமா.
இப்போ இது ரெண்டும் வீட்டில் இருக்குது.
ம்
நைட்டு திருடன் வாரான், எதை தூக்கிட்டு போவான்? வாமிட்டு போய் நம்மளோட 25 வருஷம் ஆனாலும் அந்த பாட்டில் அங்கேயே கிடக்கு, நீ அசைக்க முடியாது.
சார், என் வளையல் 4 பவுன் அடகு வச்சா என் குடும்பமே ஒரு மாசத்துக்கு உட்காந்து சாப்பிடும். இதை வச்சு எத்தனை குடும்பம் சார் வாழும்?
அப்படி மட்டும் சொல்லாத, ஒரு ஃபுல் பாட்டிலால் எத்தனை குடும்பத்தை வாழ வைக்கலாம் தெரியுமா?
எப்படி வாழும்?
இதை போய் இப்போ நான் கடையில் வாங்குவேன், வாங்கி இதை அப்படியே ஃபுல் பாட்டில் சாப்பிட முடியாது.
ம்
4 கப்பு வாங்கினா தான் ஊற்ற முடியும்.
ம் ஓ ம் ம் ம்
கப்பு விற்கிறவன் குடும்பம் முளைக்குது. 4 தண்ணி பாட்டில் வாங்கணும், தண்ணி பாட்டில் விற்கிறவன் குடும்பம் பிழைக்குது. ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி ஊற்றி அடித்தா தான் கொஞ்சம் அப்படி முகம் சுளிக்காமல் குடிக்கலாம், அது விற்கிறவன் குடும்பம் பிழைக்குது.
ஓ ஓ
சும்மா இதை சாப்பிட முடியாது. ஒரு உப்புக்கறி வாங்கி சாப்பிட்டோம்னா உனக்கே இறக்கும்.
ஓ ம் 8 5
ஒரு சுண்டல் வாங்கி சாப்பிடணும். மொத்தம் எத்தனை குடும்பம் இது வரைக்கும் பொழைச்சிருக்கு? இல்லை, 5 குடும்பம் பொழைச்சிருக்கு. இதுக்கு தான் இடையில ஒரு ஃபில்டரை வாங்கி அப்படி ஆள் இழுத்து விடணும், அப்போ தான் சரக்கு ஒழுங்காக இறங்கும்.
ஓ ஓ 6.
6 குடும்பம் ஃபில்டர் விற்கிறவன் குடும்பம். அது போக எல்லாம் அடித்து முடிச்சோன்னே ஊறுகாயை தொட்டு அப்படின்னா போன சரக்கு வெளியில் வராமல் இருக்கும்.
ஓ, 7.
7 குடும்பம். இப்போ இதை குடிச்சிட்டு இந்த பாட்டில் தூக்கி போடுவேன்.
ம் ம் ம்.
ஒருத்தர் இதை விற்று ஐஸ் வாங்கி திம்பான். 8. உன் நகையால் எத்தனை குடும்பம் பிழைக்குது?
ஒரு குடும்பம்.
நம்மகிட்ட ஒரு ஃபுல் பாட்டிலால் எத்தனை குடும்பம் பிழைக்குது?
8 குடும்பம்.
அப்போ நாங்கள் பெரியாளா நீங்கள் பெரியாளா?
8 குடும்பம் வாழ உங்க குடும்பம் போயிடும் பரவாயில்லையா?
அதுதான் கொஞ்சம் வயித்தெரிச்சலாக இருக்குது. அதனால தான் குடிக்க வேணாம்னு சொல்கிறோம்.
குடியார புருஷனோட கூட இன்னைக்கு குடுத்தனம் பண்ற எத்தனை பெண்கள் இன்னைக்கு பாசத்துக்கு வாழறோம் தெரியுமா? எப்படி வாழறோம்?
எப்படி
குடி போதையில தள்ளாடி வந்து மண்ணுல விழுந்தாலும் மண்ணை தொடச்சு வச்சு ஆம்பளைட்ட போட்டு கொடுத்து எப்படி தருங்களா நினைக்கிறோம்?
எப்படிமா?
மன்னவனா நினைக்கிறோம் சார்.
ஆஹா,
பெண்களை பார்த்த கண்ணதாசன் தன் மனைவியை நேசிச்சாரே, நீங்க நேசிச்சிங்களா?
அவர் 1000 பேரை பார்த்தாரு, நேசிச்சார். நான் யாரை பார்த்தேன் நேசிக்க?
ஒருத்தரை பார்த்திருக்கீங்களா சார்?
ஆமா, வர்ணிக்கிற மாதிரி இருந்தா வர்ணிக்க மாட்டேனா?
அவங்கள வர்ணிக்கலாம்ல? கல்யாணத்துக்கு முன்னாடி மட்டும் எல்லா புருஷனையும் உயிரே தயிரேன்னு கொஞ்சறீங்க. 2 புள்ள பிறந்தா ஏன் சார் மனைவியை கொஞ்சறதில்ல?
கல்யாணத்துக்கு முன்னாடி கொஞ்சங்கிறது இயற்கை. இயற்கை எல்லாரும் விரும்புவான். இயற்கை சீற்றத்தை எவனுமே விரும்ப மாட்டான், தெரிஞ்சுக்க.
ஆண்களுடைய வாந்திக்கும் பெண்ணுடைய வாந்திக்கும் என்ன வித்தியாசம்?
ஆம்பளை வாந்திக்கும் பொம்பளை வாந்திக்கும் என்ன வித்தியாசம்?
என்ன?
கொஞ்சம் வாசனை தான் வித்தியாசம். நெசமாத்தாம்மா, இந்த பொம்பளையால் குபுக்கு குபுக்குன்னு அடிக்கும், நம்மால் உவா அப்படின்னு அடிப்பான்.
வாடகைக்கு இதுக்கு சவுண்டு கேட்ட.
ஒன்று தெரிஞ்சுக்க, இந்த வாந்தியில் என்ன வித்தியாசம்னா, இது வந்து கொஞ்சமாக சாப்பிடு, அது இது சாப்பிட்ருக்கும். ஒரு கீரை, ஒரு முருங்கைக்காய், ஒரு கத்திரிக்காய், ஒரு வெண்டைக்காய், இது சாப்பிட்ருக்கும். நம்மால் காலையில் தூங்கி எந்திரிச்சதுலேருந்து 4 போண்டா உள்ள தள்ளியிருப்பான், 4 டீ சாப்பிட்ருப்பான், இடையில 2 அவிச்ச முட்டை உள்ள தள்ளியிருப்பான், அப்புறம் பிளாக் கோல்டு சாப்பிட்ருப்பான், அப்புறம் மானிட்டு சாப்பிட்ருப்பான், எல்லாம் கலந்து டுபுக்குன்னு அடிச்சான்னு வச்சுக்க, அவன் ஒரு ஆஃப் ஆயில் போட்ட மாதிரி அடிச்சுக்கிட்டு இருப்பான்.
பெண்ணு வாந்தி எடுத்தானா, ஒரு பொண்ணு வாந்தி எடுத்தானா முழுகாம இருக்கான்னு அர்த்தம்.
ம் ஆ,
ஒரு ஆம்பளை வாந்தி எடுத்தா ஃபுல்லா அடிச்சிருக்கான்னு அர்த்தம்.
அப்படி இல்லை, ஃபுல்லாக அடித்தவன் எல்லாரும் வாந்தி எடுக்க மாட்டான். சரக்கை மாற்றி மாற்றி அடிச்சானா வாந்தி எடுப்பான், தெரிஞ்சுக்க.
ஆண்களுடைய கண்ணீருக்கும் பெண்களுடைய கண்ணீருக்கும் இது ரெண்டுல எது சார் உயர்ந்த கண்ணீர்?
ஆண்களுடைய கண்ணீர் தான் உயர்ந்த கண்ணீர்.
எதை வச்சு சொல்றீங்க?
பொம்பளையாள் கண்ணீரை தொட்டு வச்சு பார்த்தீங்கன்னா லைட்டாக உப்பு கரிக்கும். ஆம்பளையாள் கண்ணீரை தொட்டு வச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப உப்பு கரிக்கும்.
எப்படி
பொம்பளை எந்த நேரமும் அழுது அழுது அந்த கண்ணீர் ரொம்ப சப்ளிக்காக போயிருக்கும். ஆம்பளை கண்ணீர் எப்போவாவது அழுகுறதுனால அது கொஞ்சம் எஃபெக்டாக திக்காக இருக்கும்.
சார்? இங்க இருங்க, யாருக்காக வேணாலும் சிரிக்கலாம், ஆனா நமக்கு முக்கியமான வேண்டப்பட்ட பாசத்துக்காக மட்டும்தான் சார் பொண்ணு அழுவுறா.
ஆமாம், ஆனால் அழுவுறா.
ஆனா ஆண்களுடைய
என் பொண்டாட்டிலாம் ரகரகமாக அழுவுறா.
எப்படி?
தீபாவளிக்கு ஒரு அழுவு அழுவுவா, இந்த பொங்கலுக்கு ஒரு அழுவு அழுவுவா, அவன் அம்மா வீட்டுக்கு போறதுக்கு ஒரு அழுவு அழுவுவா.
ம்
அழுதுட்டு அந்த நகையை கேட்டு அழுகும்போது அந்த நகையை வாங்கி கொடுத்தவொடனே அட்டை செகண்ட்ல மாறுவா பாரு. அழுகு 5000 ரூபாய்க்கு சேலை எடுத்துக்கிறியா?
சார், ஆண்கள் தான் மனைவி கிட்ட தேவைன்னா தேன் மாதிரி பேசுவீங்க, தேவையில்லைன்னா தேள் மாதிரி கொட்டுவீங்க.
இப்படியா
பட் நாங்க அப்படி கிடையாது. வேஷத்துக்கு விஷத்துக்கு என்ன வித்தியாசம்?
குடிச்சு பாரு தெரியும்.
வேஷம் உறவை கொல்லும், விஷம் உயிரை கொல்லும்.
மயிலுக்கு கிளிக்கு என்ன வித்தியாசம்?
கிளி சின்னதா இருக்கு, மயில் பெருசா இருக்கு.
மயில் தேசிய பறவை, கிளி சோசிய பறவை. இதான் வித்தியாசம்.
மாட்டுக்கும் புருஷனுக்கும் என்ன வித்தியாசம்?
மாட்டுக்கு 4 கால், மனுஷனுக்கு 2 கால்.
மாடு வாடி வாசல் அடங்கும், புருஷன் வீட்டு வாசல்லே அடங்குவார்.
பொண்டாட்டிக்கும் கொழுந்தியாவுக்கு என்ன வித்தியாசம்?
என்ன வித்தியாசம்?
கரெக்டாக சொல்லு பாப்போம்.
பொண்டாட்டி வந்ததுனாலதான் குழந்தையாவே வந்தா.
ஒன்றும் இல்லை, நீ வச்சிருக்க மைக்கு கொழுந்தியா மாதிரி, நான் வச்சிருக்க மைக்கு பொண்டாட்டி மாதிரி.
எப்படி
இது கனெக்ஷனோடு இருக்கு, அது கனெக்ஷன் இல்லாமல் இருக்கு. அதான் பேசிக்கிட்டே இரு, பேசாமல் வேலையை பாரு.
சார்? அப்படி மனைவி வரும் பொழுது ஒரு பூஜைக்கேத்த பூவே அந்த வீட்டுல பூக்கும் சார்.
அப்படியா?
அப்படி பூத்து மலரணும்.
விட்டு பூக்கு அப்படி சொல்றேன்.
பூஜைக்கேத்த பூவிது.
Namakkal 24x7 மண்ணின் மனசாட்சி.